என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய பசிலியார் மற்றும் தூய கிரகரி இவர்களின் படிப்பினையாலும் எடுத்துக்காட்டான வாழ்வாலும் திருச்சபையை வளப்படுத்திய உமது கருணைக்காக நன்றி அப்பா. உண்மையை தாட்சியுடனும் பொறுமையுடனும் கற்றுக்கொண்டு அதை விசுவாசத்திலும் நிறை அன்பிலும் வாழ்ந்து காட்டிட எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய பசிலியார் மற்றும் தூய கிரகரி இவர்களின் படிப்பினையாலும் எடுத்துக்காட்டான வாழ்வாலும் திருச்சபையை வளப்படுத்திய உமது கருணைக்காக நன்றி அப்பா. உண்மையை தாட்சியுடனும் பொறுமையுடனும் கற்றுக்கொண்டு அதை விசுவாசத்திலும் நிறை அன்பிலும் வாழ்ந்து காட்டிட எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய பசிலியார் மற்றும் தூய கிரகரி இவர்களின் படிப்பினையாலும் எடுத்துக்காட்டான வாழ்வாலும் திருச்சபையை வளப்படுத்திய உமது கருணைக்காக நன்றி அப்பா. உண்மையை தாட்சியுடனும் பொறுமையுடனும் கற்றுக்கொண்டு அதை விசுவாசத்திலும் நிறை அன்பிலும் வாழ்ந்து காட்டிட எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.